Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷப்படுற மாதிரியான ஒரு வீடியோ தான். நான் ஷார்ட்ஸில் கடகடன்னு பேசினாலும் என்னால் முழுமையாக சொல்ல முடியல. ஸோ ஷார்ட்ஸ் அப்படிங்கிறது கம்யூனிகேஷனை வந்து சரியாக கொண்டு போய் சேர்க்காததுனால சரி நம்ம இப்போ வந்து நம்ம வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். நெய் மிளகாய் வந்துங்க நம்ம வந்து ஒரு 10 காய் இது வரைக்கும் சமைச்சிருக்கோம். நான் யாருக்காவது கொண்டு போய் ஷேர் பண்ணால் கூட மிளகாய் தான் உங்களுக்கு, விதை எனக்குன்னு சொல்லி கட் பண்ணி விதையை வாங்கிட்டு தான் வரேன். ஏன்னா உங்களுக்காக தான் எல்லாமே. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தால் கூட இது வரைக்கும் ஒரு 10 கிராம்ஸ் தான் சேர்ந்துருக்கு. ஸோ இன்னும் நிறையா அது காய்ச்சி அதுக்கு இதை எடுத்து அதுக்கப்புறம் சேர்த்து வச்சு அது வரைக்கும் இதனுடைய நாட்கள் நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கேன். வெளியில் வச்சோன்னா 1 மந்த் டைம் பறிக்கிறதுலேருந்து. ஸோ இப்போவே நமக்கு அதை பறித்து ஒரு வாரம் ஆயிட்டுல. ஸோ டிலே பண்ண வேணாம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணால் 3 மாதம். எதுக்குங்க தேவையில்லாமல் ஃப்ரிட்ஜில் வச்சா நமக்கே வந்து பிரச்சனைன்னு தெரியுது. அதை போய் ஏன் ஃப்ரிட்ஜிலலாம் வச்சு உங்ககிட்ட கொடுத்துக்கிட்டு அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அது என்னோட தாட்டு. ஸோ அதனால் இப்போ பறிக்க பறிக்க இப்போ 10 கிராம்ஸ் இருக்குன்னா அது எத்தனை பேருக்கு வருதோ அதை பேக்கெட் போடுறேங்க. போட்டுட்டு நான் அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வந்து நான் ஏற்கனவே சொன்னது தான். ப்ராடக்ட் வாங்குறவங்க ஆசைப்பட்டு ஒருவேளை கார்டன்ஸாக இருந்தால், இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை, உங்களுக்கு அவங்க கேட்டால் நான் கொடுக்க போகிறேன். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி. அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு ரெகுலர் கமெண்ட் பண்ணுறவங்க அந்த மாதிரி ப்ரியாரிட்டி பார்த்து பார்த்து கொடுத்துருவோம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அட்ரஸ் அனுப்புங்க, ஓகேங்களா? நான் அதில் வந்து எப்படி கொடுக்கலாம் யார் கொடுக்கலாங்கிறத முடிவு பண்ணிவிட்டு இருக்கிறத ஒரு 2 விதையோ 3 விதையோ என்னால் முடிஞ்சதை நான் அதில் போடுறேன். அது கூட நான் என்னெல்லாம் போட போகிறேன் அப்படின்னு. ஆனால் ஒன்றுங்க, தனித்தனியாக நான் பேக் பண்ண போகிறதில்ல. இப்போ தனித்தனியாக பேக் பண்ணினேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு இன்னும் டைம் ஆகும். அது மேலே நான் நேம் எழுதணும், அப்போ டிலே ஆகிட்டே போகும். ஸோ டிலே பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ போஸ்டரில் வர்றதுக்கே உங்களுக்கு ஒரு 3 டேஸ் ஆகும்ல. ஸோ அந்த மாதிரி டிலேயே பண்ணாமல் உடனடியாக நான் உங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். அதில் என்னெல்லாம் சீடு நீங்கள் கேட்டாலும் கேட்கலனாலும் நான் போட போகிறது வந்து உங்களுக்கு வந்து நெற்பவளம் 2 சீடு போடுறேங்க, நெய் மிளகாய் 3 போடுறேன். அதுக்கப்புறம் வந்து வெள்ளை வாடாமல்லி, நம்ம சாதாரண வாடாமல்லி தானே எல்லாருக்கும் இருக்கும். அது வந்து நீங்கள் கடையில் வாங்கி கூட போட்டுடலாம் காய வச்சு. ஆனால் இது வந்து வெள்ளை வாடாமல்லியும் பிங்க் வாடாமல்லியும் என்கிட்ட இருக்குது. அதில் ஒவ்வொரு அந்த அப்படியே அந்த ஒரு மொட்டை அப்படியே தூக்கி ஒன்று ஒன்று போட்டுறேன். ஸோ 4 சீடாச்சா. அது போக என்கிட்ட கொஞ்சமாக வந்து கத்தரி, ரொம்ப கம்மியாக பச்சை உருண்டை கத்தரி இருக்குது. ரொம்ப உண்மையாகவே நான் வளர்த்துருவேன் அப்படி ஆசைப்படுறவங்களுக்கு மட்டும் அந்த விதைகளும் நான் தரேன், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து எகிப்து கீரையெல்லாம் வந்து மிஞ்சி போனால் ஒரு 5 பேருக்கு தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏன்னா எனக்கே அந்த கீரை சீடு தேவைப்படுது. ரொம்ப ஆசைப்பட்டீங்க வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் அதுவும் நான் கொடுக்குறேன். மற்றபடி இப்போதைக்கு வேறு எந்த சீடும் ரெடி ஆகலை. இப்போ கருப்பு காந்தாரி மிளகாய், அப்புறம் பச்சை காந்தாரி மிளகாயெல்லாம் இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்கு, முழுமையாக ரெடி ஆகலை. சரிங்களா? அப்போ ரெடி ஆகாமல் நம்ம போட்டு விட்டாலும் உங்களுக்கு அது வேஸ்ட்டாக போயிடும். இந்த தடவை நான் இது மாதிரி நான் அனுப்பிடுறேன் உங்களுக்கு. ஏற்கனவே சொன்னது தான். நீங்கள் வந்து வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய அட்ரஸை நான் கொடுக்குறேன் ஒரு நாள். அந்த அட்ரஸுக்கு நீங்கள் வளர்த்து, அது எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, வளர்த்து அதிலிருந்து நீங்கள் ஒரு நெய் மிளகாய் நல்லா பழுத்ததுக்கப்புறம் அப்படியே அந்த மிளகாயை எனக்கு போட்டு விடணும் நீங்கள். அதை நான் இன்னும் ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணுவேன். சரிங்களா? நான் என்னெல்லாம் கொடுக்குறேனோ அது எல்லாமே நீங்கள் வளர்த்து நான் எப்படி உங்களுக்கு கொடுத்தேனோ அதே மாதிரி 2 விதைகளோ 3 விதைகளோ இல்லை ஒரு பழமோ நீங்கள் வந்து எனக்கு போட்டு விடணும். சரிங்களா? அது இன்னும் ஒரு 10 பேருக்கு உங்கள் பெயர் சொல்லி போகும். இந்த கண்டிஷனுக்கு நீங்கள் ஒத்துக்கணும். நான் உடனடியாக இப்போ அனுப்பி விட்டுறேன். இப்போ நீங்கள் வந்து நினைக்கிறீங்க சீடு கொடுக்குறது என்னமோ சாதாரண விஷயம்ன்ட்டு சில சகோதரிகள் மனசு கஷ்டப்படுற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அது மாதிரி எல்லாரையும் வந்து சிஸ்டர்ஸ் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னாக்க எனக்கு வந்து உங்களோட முகம் தெரியாது, உங்கள் வயசு தெரியாது, எதுவுமே தெரியாதுங்க. என்னைய சில பேர் அக்கான்னு கூப்பிட்டா மட்டும் என்னம்மா அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். அது மாதிரி சில ஆண்கள் வந்து அக்கான்னு கூப்பிட்டாங்கன்னா சரி நமக்கு தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுங்கள் தம்பி, சொல்லுங்க சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். மற்றபடி எல்லாரையும் நான் சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ்னு பேசுகிறேன். அதில் கூட சில பேர் வந்து கோவிச்சுக்கிறாங்க, நீ என்னை அம்மான்னு கூப்பிடு, எப்படி நீ சகோதரன்னு சொல்லலாம், எனக்கு இவ்வளோ வயசாகுது, எனக்கும் 52 வயசாகுதுங்க, எங்கள் அக்கா எங்கள் அண்ணங்களுக்கெல்லாம் என்னை விட 15 வயசு 17 வயசு பெரியவங்க. அப்போ வந்து அவங்க சொல்கிற வயசை விட எங்கள் அக்காவுக்கு வயசு கூட தான். ஸோ அவங்கள நான் சகோதரின்னு சொன்னால் தப்பு கிடையாது தானேங்க. அதுக்கெல்லாம் கோவிச்சுக்கிறாங்க, என்ன நீ இப்படி பேசுகிற அப்படி இப்படின்லாம் திட்டுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. அது மாதிரி ஏதாவது சீடு கேட்குறதா இருந்தால் என்னோடய சேனலை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இப்போதைக்கு என்கிட்ட என்ன சீடு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதை மட்டும் கேளுங்க. நீங்களாக வந்து உங்களோட தேவைகளை ஃபுல்லாக என்கிட்ட கேட்டுட்டு என்னை கொடு அப்படின்னா என்னால் கொடுக்க முடியாது. ரெண்டாவது, நான் வீடியோ போடுறப்ப களைச்செடியாக நிறைய இடங்கள்ல வளர்ந்துருக்குன்னு சொன்னேன்னா காலையில் நான் வந்து ஒரு 7:40 7:50க்கு வீட்டை விட்டு கிளம்புறேங்க. ஈவினிங் 6, 6:30 ஆயிடுது. ஏதாவது ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தால் 7 கூட ஆயிடுது. அந்நேரத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்காக வந்து ஒவ்வொரு பக்கமாக போய் களைச்செடிகளை உங்களுக்கு தேவைப்படுறதை பிடுங்கி உங்களுக்கு நான் கொரியர் அனுப்புறதுங்கிறது நடக்காது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்கிட்ட இருக்கிறத கேட்டால் நான் கொடுப்பேங்க. இல்லாததை போய் ஊரெல்லாம் களைச்செடி இருக்குன்னு சொல்கிறல்ல, நீ அவர் எனக்கு அனுப்ப மாட்டியான்னு கேட்டால் எப்படிங்க நான் ஒர்க் பண்ணிவிட்டு நான் வீட்டில் இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து அதெல்லாம் கலெக்ட் பண்ணி கூட நான் அனுப்புவேன். எனக்கு இது வந்து என்னென்னா எல்லோரும் மாடி தோட்டம் வைக்கணும், நம்மளால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் இதை பண்ணிகிட்ருக்கிறேனே தவிர அதை விட்டுட்டு நான் என்னோடய ஒர்க்கையும் பார்த்துட்டு இந்த மாடி தோட்டத்தையும் மெயின்டைன் பண்ணிவிட்டு சேனலும் மெயின்டைன் பண்ணிவிட்டு வீட்லேயும் எல்லாமே செஞ்சுட்டு இந்த மாதிரி உங்களுக்கு நான் வீடு வீடாக ஒவ்வொரு ஊர் ஊராக போய் கலெக்ட் பண்ணி கொடுக்குறதுங்கிறது எப்படிங்க எல்லாருக்கும் கொடுக்கறது சாத்தியம்? அதுக்கு கோச்சிக்கிட்டா எப்படி? அது ஒரு விஷயம். இன்னும் ஒரு சில பேர் உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க வாட்ஸ்அப்லேயும் சேனல்லையும்.
நான் உட்காந்து என்கிட்ட இருக்கிற அத்தனையும் 300 350 செடியையும் நான் உங்களுக்கு உட்காந்து இதெல்லாம் இருக்குது, அது போக இந்தந்த சீடெல்லாம் இருக்குது அப்படி நான் போட முடியுமா? எத்தனை பேருக்கு நான் அப்படி போட முடியும்? ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? சேனலில் நிறைய உட்காந்து டைம் கிடைக்கிறப்ப பாருங்கள். பார்த்துட்டு எந்த டேட்டில் நான் போட்டிருக்கேங்கிறத பார்த்து சீடு இருக்குன்னு சொன்னேன்னா, நீங்கள் வந்து நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டதில் சீடு இருக்குன்னு சொன்னேன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வருஷம் கேட்கக்கூடாது. உங்களுக்கு தேவைப்படுற விஷயத்த எந்த டேட்டில் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட சீடு இருக்கா அப்படின்னு கேட்டு எனக்கு இந்த சீடு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடியதில் பார்த்துட்டு சீடு கேளுங்க. உங்ககிட்ட வந்து சங்குப்பூவே என்கிட்ட அவ்வளோவா இல்லை, இதில் அடுக்கு சங்குப்பூ கொடுங்கன்னு ஒருத்தங்க கேட்குறாங்க. எனக்கு எல்லாத்துக்கும் விளக்கு, அதுக்காக வந்து பதில் போடாமல் இருந்தால் பதில் போடலைன்னு கோச்சிக்கிறாங்க. பதில் எல்லாருக்குமே நான் போட்டுறேன். ஆனாலும் எவ்வளோ ஒரு சில பேருக்கெல்லாம் என்னால் விளக்கமே கொடுக்க முடியல. தயவு செஞ்சு நான் உங்கள் எல்லாருக்காக தான் இந்த மாடி தோட்டம் வச்சுருக்கேன். எனக்கும் என் ஃபேமிலிக்கும் நல்ல ஒரு காய் சாப்பிட்றேன் ஆர்கானிக்காக, அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஃப்ரீயாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா அதை வந்து புரிஞ்சுக்கோங்க, அதை நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த நெய் மிளகாயில் சீடு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து சாமானியமான விஷயம் கிடையாதுங்க. நான் எனக்கு வந்து கொஞ்சம் சென்சிட்டிவாக தான் இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் உங்களுக்காக நான் அந்த கஷ்டப்பட்டேன், அதை வந்து சொல்லி காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த மிளகாயை நான் வந்து கட் பண்ணிவிட்டு தொடாமலே எடுத்துகிட்டு போவேங்க. ஆனால் கூட இப்படி ஸ்பூனுட்டு தான் கட் பண்ணிவிட்டு ஸ்பூனுட்டே தான் சமையலுக்கெல்லாம் பயன்படுத்துவேன். ஆனால் விதைகளை அப்படி பண்ண முடியாதுல்ல. ஸோ டெய்லி விதைகளை எடுக்கும்போது ரொம்ப பயமாக இருக்கும். அதை கட் பண்ணிவிட்டு விதையை நல்லா உதுத்து விட்டுட்டு கையை நல்லா கழுவிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி கரைசலில் கையை விட்டுட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்புலாம் போட்டு அந்த கரைசலில் கையை விட்டுட்டு அவ்வளோவும் கழுவுனதுக்கு அப்புறமும் கையில் ஒரு எரிச்சல் இருக்குது. சரி, எரிச்சலை கூட தாங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தாக்க, அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரெஷ் பண்ண, முகம் கழுவ ஏதோ ஒன்று பண்ணுவோம்ல. எவ்வளோ நேரம் கழித்து அந்த வேலையை நம்ம பார்த்தாலும் முகம் ஃபுல்லாக எரியுதுங்க, உடம்பு ஃபுல்லாக எரியுதுங்க, அவ்வளோ காரத்தன்மை இருக்குது. ஸோ சமையலுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது, நெய் மணம் இருக்குது, நல்லா இருக்குது, காரமாக இருக்குது, டேஸ்ட்டு செம்ம மாசுன்னு வச்சுக்கோங்களேன். அடிக்கடி அடிக்கடி வேறு ஸ்நாக்ஸ் மாதிரி வெஜிடபிள் பிரியாணி குஸ்காலாம் ஈவினிங் செஞ்சு சாப்பிட்றோம். அந்த அளவுக்கு நல்லா இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை தொட்டு விதை எடுத்து கொடுக்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இல்லைங்க, நிறையவே கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் சரி, நமக்கு இருக்கிற மாதிரி ஆசை அவங்களுக்கும் இருக்கும்ல. நம்ம கொடுப்போம், நம்மகிட்ட இல்லாத ஒரு விஷயம் இல்லை, இருக்குது, அதை நம்ம வேஸ்ட் ஆக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் மிளகாயை ஃபுல்லாக தனியாக கட் பண்ணி காய வச்சுட்டு அந்த விதைகளை உங்களுக்காகவே எடுத்து எடுத்து வைக்கிறேன். ஸோ புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. நீங்கள் எல்லாருமே நிறைய அன்பு கொடுக்குறீங்க, நிறைய பாசம் கொடுக்குறீங்க, அதே அளவுக்கு நிறைய பேர் திட்டவும் செய்கிறீங்க. புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக தான் நான் எல்லாமே வளர்க்குறேன். கண்டிப்பாக என்கிட்ட இருக்கிறத உங்களுக்கு நான் கொடுப்பேன், வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதில் நான் வந்து சோம்பேறித்தனப்பட மாட்டேன், காசு செலவு பண்ண யோசிக்க மாட்டேன். நீங்கள் சொல்கிறீங்க, நான் ஒரு 100 பேருக்கு அனுப்புகிறேன்னு வச்சுக்கோமே, 100 பேருக்கு ஒரு 5 ரூபா கவர், நான் முன்னாடிலாம் 5 ரூபா ஸ்டாம்பும் ஒரு 2 ரூபா கவரும் 7 ரூபா, அது போக உள்ளே போடுற பேக்கெட் ஒவ்வொன்றும் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஒரு ஆளுக்கு 10-15 ரூபா வரும். ஆனால் இப்போ தான் ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, ஏன் சிஸ்டர் அந்த மாதிரி செலவு பண்ணாதீங்க, ஏன்னா ஏற்கனவே கொரியரில் கொடுத்தப்போ ஒருத்தங்க சொன்னாங்க நீங்கள் வந்து போஸ்டரில் அனுப்புங்கன்னு. அதுக்கப்புறம் தான் நான் அந்த மாதிரி ஒரு 15 ரூபா செலவு பண்ண முன் வந்தேன். 15-20 ரூபா ஆகும். அப்போ இப்போ ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, போஸ்ட் ஆஃபீஸ்லேயே 5 ரூபா கவர் கிடைக்குது, அதுன்னா நீங்கள் ஸ்டாம்பும் ஒட்ட வேணாம் அப்படி அப்படி நம்ம மேலே அக்கறையாக ஒரு சில பேர் சொல்கிறது பரவாயில்ல. அப்போ 5 ரூபாய்க்கு கவர் வாங்கிட்டு நான் உள்ளே போடுற பாக்கெட் ஒரு 5 ரூபானாலும் 10 ரூபா செலவு. ஆனால் நீங்கள் யோசித்து பாருங்கள், இப்போ நான் ஒரு 100 பேருக்கு இப்போ நான் கொடுத்தா கூட 10 × 100 எவ்வளவு, அப்போ எனக்கு எவ்வளோ செலவாகும். ஸோ அதெல்லாம் நான் உங்களுக்காக செய்கிறேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்காமல் மனசு நோகிற மாதிரி பேசாதீங்க, திட்டாதீங்க. இவ்வளோதாங்க என் மனசில் உள்ளதெல்லாம் இன்றைக்கி நான் கொட்டிட்டேன் உங்ககிட்ட. சரி, யார் யாருக்கெல்லாம் வேணுமோ, நெற்பவளம் யாருக்கு வேணுமோ, யாருக்கு வந்து நம்ம நெய் மிளகாய் வேணுமோ, எனக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் அவங்க அட்ரஸை அனுப்புங்க. தயவு செஞ்சு கிளியர் அட்ரஸ்ஸு, உங்கள் நேம் போட்டு உங்களோட பின்கோடு நம்பர் உள்பட உங்கள் மொபைல் நம்பர் உள்பட எல்லாமே அனுப்புங்க. சில பேருக்கு சீடு போயே சேராது, அப்புறம் எனக்கு வரல திருப்பி அனுப்புங்க அப்படிலாம் அனுப்பியிருக்கேன். அந்த மாதிரி கஷ்டம்லாம் எனக்கு கொடுக்காதீங்க, சரிங்களா? கிளியர் அட்ரஸ் எனக்கு அனுப்பிடுங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்லணும்னு நினச்சேன், இந்த அட்ரஸ்லாம் அனுப்புனதுக்கப்புறமா வந்து ஏதாவது கால் பண்ணி அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லி அப்புறம் நான் உங்ககிட்ட கால் பண்ணி கேட்குற மாதிரி விளக்கம் கேட்குற மாதிரி அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் அட்ரஸை மட்டும் நீட்டாக அனுப்பி விடுங்க. அதுலேயும் அட்ரஸ் உட்காந்து நான் அவ்வளோ பேருக்கு 100 பேருக்கு எழுதுனா கூட எவ்வளோ நேரமாகும், நான் ஒர்க் பண்ணிவிட்டு இந்த டைமுக்குள்ளே நான் எவ்வளோ பண்ணுறேன். ஸோ பண்ணுறதை சொல்லி காமிக்கலை, பண்ணுறதை புரிஞ்சுக்கோங்க, திட்டாதீங்க, பேட் கமெண்ட் போடாதீங்க, மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசாதீங்கங்கிறது மட்டும்தான் என்னுடைய வேண்டுகோள், சரிங்களா? சரி, இந்த எல்லாரும் எனக்கு அட்ரஸ் அனுப்பி விடுங்க. எவ்வளோ மேக்ஸிமம் முடியுமோ இந்த தடவை அனுப்பிடுவேன். வரலைன்னு உடனே எல்லாரும் டென்ஷன் ஆகிடாதீங்க. அடுத்தடுத்து இங்கே பாருங்கள், செடி வந்து பூத்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ ஒரு செட்டு நான் அனுப்புனேன் அப்படின்னா இங்கே பார்த்தீங்களா பூக்கள் இருக்கா, இங்கே பார்த்தீங்களா பூக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ நான் அடுத்தடுத்து வர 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 நான் அனுப்பிக்கிட்டே இருப்பேன். சரி, இந்த செடி முடியுது அப்படின்னாலும் அப்படிலாம் இல்லை, அது ரொம்ப வருஷம் வருமாமா. ஸோ வர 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 உங்களுக்கு தான் அது எல்லாமே. சப்போஸ் இந்த செடியே செத்து போனால் கூட கவலைப்படாதீங்க, நான் அடுத்து ஒரு தொட்டியில் போட்டு வச்சுட்டேன், சரிங்களா? இதுலேருந்து எடுத்து நானுமே போட்டு கண்ணை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ தொடர்ந்து உங்களுக்கு நெய் மிளகாய் யாருக்கெல்லாம் வேணுமோ அத்தனை என்னுடைய சப்ஸ்கிரைபர் இப்போதைக்கு ஒரு 19,300 பேர் இருக்கீங்க. அவ்வளோ பேர் வீடுகள்லேயும் நெய் மிளகாய் இருக்கும், அதே மாதிரி நெற்பவளமும் இருக்கும். இனி எனக்கு என்னென்ன வருதோ அத்தனையும் உங்களுக்கு கொடுப்பேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பேசிட்டேன், திட்டாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக சொல்ல வேண்டிய கடமையும் மன உளைச்சலும் இருந்ததுனால எல்லாத்தையும் சொல்லிட்டேன். Okay friends, bye.